தேட்டர்ஸில் ரன் ஆகிட்டு இருக்கிற thug life படத்தோட ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். thug life என்னங்க சொல்கிறது, சரியான ஒரு மொக்க படங்க. ஓப்பனாக சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சரி செகண்ட் ஹாஃபும் சரி ரெண்டுமே பார்த்தீங்கன்னா மொக்க தான். இது ரெண்டுலேயும் கம்பேர் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் பரவாயில்ல, வாட்சபிளாக இருக்குன்னு சொல்லலாம். பட் செகண்ட் ஹாஃப் செம போருங்க. எப்படா படத்தை முடிப்பீங்கன்ற மாதிரி ஆயிடுச்சு. படம் வேற 2 hours 45 minutes கிட்ட போகுது. அவ்வளோலாம் தேவையே இல்லை. ஒரு 2 hours ஒரு 10 மினிட்ஸ்லேயே முடிக்க வேண்டிய ஒரு படம் தான் இது. அட்லீஸ்ட் நம்மளுக்கு அந்த ஒரு லேக்னஸ் ஆச்சு தெரிஞ்சிருக்காது. படத்தில் என்ன ப்ளஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்புவோட ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ், அப்புறம் படத்தில் வர அந்த ஃபைட் சீன்ஸும் ஆக்ஷன் சீன்ஸும் தான். இது மட்டும்தான் எனக்கு பர்சனலாகவே ப்ளஸ்ஸாகவே தெரிஞ்சுது. மற்றபடி சாங்ஸாகவும் இருக்கட்டும், பேக்ரவுண்ட் ஸ்கோராக இருக்கட்டும், எல்லாமே ஓகே தான். ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு ஆவரேஜான படங்க. எக்ஸ்பெக்டேஷன்ஸ்க்கெலாம் படம் சுத்தமாக ஒத்து இல்லை.